கூட்டணிக்கு மறுத்த விஜயா, அமித்ஷாவால் அப்செட்டாக இருக்கும் எடப்பாடியார், கணக்கை மாற்றும் அதிமுக. வாங்க வீடியோவை முழுவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் ஒட்டிதான் இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக நடத்தப்படுகிறதா. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியை அமைக்கதான் அதற்கான வேலைகள் எல்லாம் டெல்லி தலைமை அதோட தற்போது வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறதா. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் நெருங்கும் வரும் நிலையில்தான் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்குள் உள்ள அதிருப்தி மற்றும் குழப்பமும் நிலவி வருகிறதாம். குறிப்பாக சொல்லப்போனால் புதிதாக வலுப்படுத்துள்ள தமிழக வெற்றிக் கழகம், அதாவது விஜயின் அதிமுக கூட்டணியில் கண்டிப்பாக இணைக்கப்பட போனது என்பதும் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரும் மன அழுத்தத்தையே ஏற்படுத்தியுள்ளதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. அதாவது வட்டாரங்கள் தகவல் என்னவென்றால், கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவார் என மத்திய அமைச்சர் அமித்ஷா குழுவின் ஒரு ஆலோசனை மையம் எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதியளித்ததாக தெரிகிறதா. இந்த நம்பிக்கையில்தான் எடப்பாடி பழனிசாமியோ தவெக குறித்தும் நேர்மையாகவும் ஆதரவாகவும் பேசத் தொடங்கியதாக கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி அதாவது அதிமுக கூட்டணியில் கூட தவெக கொடி பறந்ததில்தான் எடப்பாடி அவர்கள் பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது என்று அவர் கூறிய நிலையில்தான் இந்த செய்தி பார்க்கப்படுகிறதாம். அது மட்டுமின்றி அந்த நேரத்தில் அதிமுக கூட்டணிக்குள் பாஜக மட்டுமே இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுக கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய கட்சி ஒன்று சேரப்போகிறது என்று ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தொண்டர்களும் அவர் படித்திருந்தார் என்று பல இடங்களில் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி விஜய் கொடி கூட ஏறியதைக் கண்டு பிள்ளையார் சுழி போட்டாச்சு என உற்சாகத்துடன் பேசியிருந்தார் எடப்பாடியார். இது அதிமுக நிர்வாகிகளுக்கும் தவெக அதிமுக கூட்டணியில் கண்டிப்பாக இணைவது உறுதி என்ற நிலையில்தான் அவரது கூறிய பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததா. ஆனால் விஜய் தரப்பு வைத்திருந்த டிமாண்ட் என்னவென்றால் ஒரு மிகப்பெரியதாக இருந்ததால் பேச்சுவார்த்தை என்பது முடங்கியதாகவே கூறப்படுகிறதா. அதாவது எடப்பாடி பழனிசாமி அனுப்பிய குழுவுடன் விஜய் தரப்பு நேரடியாகவே நடத்த பேச்சு நடத்த மறுத்ததால் அதிமுக பின் வாங்க வேண்டிய சூழ்நிலை தான். இதனால்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகமானது கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் நிலைப்பாட்டில்தான் இருந்த நிலையில் இந்த செய்திதான் அரசியலிலே பெரும் பரபரப்பை கிளப்பி இருக்கிறதாம். பின்னர் பாஜக தரப்பிலிருந்து மீண்டும் விஜய் கூட்டணியில் சேர வாய்ப்பிருப்பதாக எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் கிடைத்ததாக கூற இதன் காரணமாகத்தான் கடந்த சில மாதங்களாகவே எடப்பாடி பழனிசாமி அதிமுக நிர்வாகிகளின் விஜய் தவெக குறித்து ஒரு மென்மையான சொற்களால் நிறைய இடங்களில் அவரை புகழ்ந்துதான் பேசியிருக்கிறாராம். உள்ளாத மட்டுமின்றி ஆலோசனையில் தவெக அதிமுக கூட்டணி இணைந்தால் கண்டிப்பாக அவர்கள் நாற்பது முதல் ஐம்பது தொகுதிகள் வரை கண்டிப்பாக தமிழகத்தில் சட்டமன்ற தொகுதியில் கேட்கலாம் என்று ஆலோசனையெல்லாம் நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் விஜயோ தலைமையில் நடைபெற்ற தவெக சிறப்பு பொதுக்கூட்டத்தில் அவர்தான் முதல்வர் வேட்பாளர் என தவெக குழு தீர்மான குழு ஒன்றை நிறைவேற்றப்பட்டதாம். இதன் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு முழு நிலைமையும் தெரிவிதாக கூறப்படுகிறது. அந்த நாளிலே எடப்பாடி பழனிசாமி அதிமுக தவெக இடையில் எந்த ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையும் இல்லை என விளக்கம் ஒன்றை அளித்திருந்தார்.